இன்றைக்கி சூப்பரான Dal tadaka எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சப்பாத்திக்கு, தோசைக்கு, பிரியாணிக்கு, குஸ்காக்கு, அப்புறம் வந்து நெய் சோறுக்கெலாம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டான காம்பினேஷனாக இருக்கும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயும் கொஞ்சமாக நெய்யும் சேர்த்து சூடு பண்ணிவிட்டு சின்ன சீரகமும் வந்து பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து தக்காளி, பச்சை மிளகாவும் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே பொடிசாக நறுக்கி வச்ச வெங்காயமும் சேர்த்து நல்லா வதங்குறதுக்காக கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கி வரணும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து அது நல்லா வந்து தக்காளியெல்லாம் ஸ்மாட்ச் ஆகி வந்திருக்கும். ஓரளவு இந்த மாதிரி வதங்கி வந்தோட்டி இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், கூடவே கொஞ்சம் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே எப்படி வீட்டிலே வந்து கரம் மசாலா செய்கிறதுங்கிற வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். பருப்பு எப்படி வேக வைக்கணும்னா நல்லா குழைவாக வந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதிச்சு வரணும். அது நல்லா கொதிச்சு வந்தோட்டி லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு நெய் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான Dal tadaka ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக், ஷேர் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.